ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்று டாபிக். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோ போட்டார் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. என்னடா அது அதில் வந்து நம்ம விசாரித்தோம். ஆனால் அதை பற்றின ஒரு உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது தான். அவர் வெளியிட்டார் ஒரு வீடியோ, முதல் வீடியோ இதுதான் அப்படின்ற மாதிரிலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அடுத்து நிறையா யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க வீடியோஸ் வந்து பேசி நிறைய பேரால், அதாவது நம்ம சொல்கிறேன்ல எம்பி அப்படின்றவரால் மிரட்டப்பட்டு ஆபாசமாக வீடியோ போடுறீங்க, உன் ஆபாச வீடியோ என்கிட்ட இருக்குது, அப்புறம் வந்து நீ காசை எடுத்துகிட்டு போயிட்டீங்க, நீங்கள் வந்து மிச்சவங்க காசை எடுத்து சம்பாதிச்சு நீங்கள் வந்து காசு நிரப்பிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டிகிட்டு இருந்தாங்க ஒரு சில எம்பிக்கள் எல்லாம். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. உடனே இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடாமல் போயிடுச்சு. ஒரு பொண்ணு ஐயோ பயந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து உளறிட்டு இருந்தானுங்க. அவங்க இன்றைக்கி ஒரு கிளாரிட்டி வீடியோ போட்டிருக்காங்க. நான் யாரை சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், Shangavi அவர்கள். ஸோ அவங்க என்ன போட்டிருக்காங்க, யூடியூப்ல இருந்து வெளியேறி இருக்காங்களா என்ன, இவங்களுக்கு மிரட்டலுக்கெல்லாம் பயந்துட்டாங்களா அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, வெளிநாட்டிலேருந்து இப்போ காசு அனுப்புகிறாங்கல்ல, இப்போ உதவும் குணம் கொண்டவர்கள், ஒரு அம்மாமார்களோ இல்லை அப்பாமார்களோ யாரோ வந்து பண்ணுறாங்கிறப்ப அவங்கள வந்து வெளிநாட்டு அங்கிள், வெளிநாட்டு ஆன்டி அப்படின்ற மாதிரி இப்போ வந்து கலாய்க்க ஆரம்பிக்கிறானுங்க. அதாவது முதல்லாம் வந்து அவனுங்களும் சோத்துக்காக வீடியோ போடுறேன் அப்படின்ற பேரில் மிச்சவங்களுக்கு உதவுறேன்னு சொல்லிட்டு, அதாவது ஒருத்தன் வந்து பார்த்தோன்னா உண்மையிலேயே நாம் கஷ்டப்படுறோம், இன்னும் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கான். அவனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மரியாதையும் இல்லை, அவனை பிடிச்சி போய் ஜெயிலில் போட்டாங்க. ஆனால் இதே தான் அவங்களும் பண்ணாங்க. திடீர்னு நல்லவன் ஆகிட்டேன் உத்தமன் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ஐயோ ஆளை இனிமேல் அந்த மாதிரி வீடியோ போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நல்லவனான மொமெண்ட்டு. ஆனால் அவனுங்க அந்த காசை வாங்கி இங்கேயே வந்து தின்னவனுங்க தான் அவனுங்க, சரியா? இவனுக்கு மட்டும் என்ன ஒழுங்காக இருப்பானுங்களா? இப்போ எஸ்கே கல்லன்னா இவங்களும் கல்லன் தான் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி ஆகணும். இப்போ என்னமோ அது வெளிநாட்டு ஆன்டி வெளிநாட்டு அங்கிள்ன்ற மாதிரி அந்த ஃப்ரேஸில் பேசுகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக மூணு டாப்பிக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபு லைக் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய விடுதலை அப்படிங்கிறது நேற்று நடந்துருச்சு. வந்து லைவ் வீடியோ போட்டார், உங்களுக்கு தெரியாதா? என்னங்க நீங்கள் என்ன ரிவ்யூ பண்ணாமல் இருக்கீங்க, பார்த்தீங்களா இல்லையான்னு சொல்லி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். என்னடா அதுன்னு சொல்லி பார்த்தா நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க, இந்த மாதிரி விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், அவங்க எதை வச்சு அடிப்படையாக ஆதாரம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது எப்பயோ போட்ட லைவ் வீடியோ, அது வந்து இப்போலாம் வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து காசாக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கல்ல. அவர் பேசின அந்த வீடியோ அப்படியே எடுத்து இறக்கம் செய்து திருப்பி கொஞ்சம் மாடுலேஷன்லாம் பண்ணி திருப்பி அதை அப்படியே ஏற்றி விட்றாங்க. அதை பார்த்தவங்க வந்து எல்லாருமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு, ஐயோ அப்போ எஸ்கே கிருஷ்ணா வந்துட்டார் போல தெரியுதே, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பதிவு ஏற்றம் செஞ்சுட்டாங்க. உடனே எல்லாம் பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல உள்ளங்கள் இந்த மாதிரி கிருஷ்ணா இப்படி கஷ்டப்பட்டான், இப்போ பார்த்தீங்களா வெளியே வந்துட்டான்னு சொல்லிட்டு பயங்கிறது. அது கீழே கமெண்ட் போட்டாங்க, அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நியூஸ் இல்லைன்னு. நம்மளும் விசாரித்தோம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏப்ரல் 2ஆம் தேதி தான் அடுத்து எஸ்கே கிருஷ்ணா அவர்களுக்கு அது கண்டினியூ ஆகுமா இல்லை விசாரணை வந்து முடிஞ்சு ஏதாவது வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் போகுமா அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்து தான் தெரியும். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இப்போயே வந்து அது தெரியாது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சரி, அதெல்லாம் ஓகேப்பா, எனக்கு அதெல்லாம் புரிஞ்சிருச்சு. ஆனால் அது ஏன் திடீர்னு அது வைரலாக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, மக்களுடைய அன்பு தான். எப்படியாச்சும் எஸ்கே கிருஷ்ணா வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி கோடான கோடி மக்களுடைய அன்பு அப்படிங்கிறது. அதாவது ஒருத்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், அதாவது நம்மளுடைய பர்த்டேவே கொண்டாடுறதுக்கு உலகத்தில் ஆள் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நபரை ஊரே ஒரு கொண்டாடினா எப்படி இருக்கும்? கவர்மெண்ட் கூப்பிட்டு அவனுக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் கொடுத்தா எப்படி இருக்கும்? பொறாமை தான் எல்லாத்துக்கும், பொறாமையா வைத்தறிச்சல்ல பொங்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வெளியே வந்துட்டான்னோடனே தகவல் தெரிஞ்சோன்னே எல்லாம் ஆஃப் பண்ணுறாங்க. அதெல்லாம் இல்லையே, அது கிடையாதே. யோசிச்சு பாருங்களேன். அப்போ அவன் வெளியே வந்தால் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, அவனை போட்டு உடைக்கணும் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி இன்னமும் வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. ஏய் அப்படி என்னடா செஞ்சான் அவன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணக்காட்டாத ஆதாரம், அவன் காரில் வரான், ஹெலிகாப்டர் வரான், ஏரோப்ளேன் வரான், பிளேனில் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவங்களுக்கு எவ்வளோ தூரம் சொன்னாலும் சில தற்கூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியல அப்படின்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இது ஒரு டாபிக் வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி தான் நமக்கு வந்து தெரிய போகுது கம்ப்ளீட்டாக அவருடைய என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது ஏப்ரல் 2ஆம் தேதி தான் தெரியும். ஓகேவா? அடுத்து Shangavi அவர்கள். ஸோ சங்கவியை பற்றி இந்த எம்பி சொன்னார்ல, அவர்லாம் வந்து பயங்கர பேசினா இந்த பொண்ணு கேஸ்லாம் கொடுத்து அவருக்கு வந்து சட்டமன்றத்தில், அதாவது பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவரோட கருத்துக்கள் வந்து ஒளிபரப்பக்கூடாதுன்ற மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. அது வந்து ரொம்ப ஓவராக பேசியிருந்தார். அதாவது ரொம்ப ஆபாசமாக இவங்க வந்து சொல்லியிருந்தார், நீலாம் அவன் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு தெரியும் எனக்கு, நான் வீடியோ வச்சுருக்கேன், ஆச்சு ஊச்சுன்னு மிரட்டினதெல்லாம் அவருக்கு பேக் ஃபயர் ஆகிடுச்சு. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் எல்லாம் போட்டு பயமுறுத்திட்டாங்க. ஐயோ என்ன இப்படி பேசிட்டார் அவனை அப்படின்ற மாதிரிலாம். இந்த பொண்ணு வந்து 6 நாள் வீடியோ போடாதுன்னு எல்லாம் ஜாலி ஆகிட்டாங்க. ஓஹோ, அப்போ Shangavi வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டா, முடிஞ்சு சோழி அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த பொண்ணு வந்து ரெவிட் லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்கு. அதாவது வந்துட்டு 6 நாள் எங்கடா போன நினச்சியா, நான் எனக்கு வேலை இருந்துச்சியா, இது நடக்கலைன்றீங்களா, எல்லாம் நடக்குது, அந்த கேஸ் போயிட்டு தான் இருக்குது, நான் கொடுத்தது பக்காவாக இருக்குது, அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன்.
பட் it's on process, நான் அதை பற்றி எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ யாரும் என்னை வந்து பயன்படுத்தலை, நான் யூடியூப் விட்டு விலகிறேன், யூடியூப் விட்டு போகிறேங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து எவனோ சுற்றி விட்டது. நான் தெளிவாக இருக்கேன், என்னுடைய சிந்தனைகள் தெளிவாக இருக்குது, நான் வீடியோஸ் பண்ணுறது நிறுத்த மாட்டேன், பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், எவன் என்னாலும் பண்ணட்டும், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்ற மாதிரி ஓங்கி ஒரு அடி செருப்படி தான். எவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பினானோ, எங்கே போயிட்டா Shangavi, பயந்துட்டா, காணாமல் போயிட்டா, ஆச்சு ஊச்சின்னு வெளியிட்டு இருந்தாங்களுக்கெல்லாம் ஒரு அடி அடிச்சுட்டு இனிமேலும் நான் வீடியோ வந்து போடுவேன், இன்னும் செருப்படி தரமாக தான் இருக்கும், அடிச்சு தூக்கிவேன் அப்படின்ற மாதிரி Shangavi பேசிட்டாங்க. ஸோ வேற லெவல். ஸோ வெளியேறிட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கணும். ஓகேவா? அடுத்து இந்த கிருஷ்ணா மூலமாக கிருஷ்ணாவுடைய ஃபார்மெட்டை வச்சு நிறைய பேர் வந்து பின்னாடி வருவாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பிக் பாஸ் ரிவ்யூங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளை ஃபார்மெட்டை வச்சு பின்னாடி வந்துட்டு நம்மளோட பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு கம்பு சுற்றிட்டு இருப்பாங்க, ஏதோ பெரிய தெரிஞ்ச மாதிரி எல்லாம் நம்மளோட ஃபார்மெட் எல்லாத்தையும் எடுத்துட்டு. அதே மாதிரி தான் அங்கேயும் கிருஷ்ணா அவன் ஒரு வழிகாட்டி எல்லாத்துக்கும் இருந்தால் அவனுடைய ஃபார்மெட் எடுத்து எல்லாம் பண்ணாங்க. ஓஹோ ஓஹோன்னு எல்லாரும் பண்ணாங்க ஸ்ரீலங்காவில். ஆனால் கிருஷ்ணாவுக்கு பிக்கப் ஆகிற மாதிரி ஆகலை, ஏன்னா உண்மையாக செஞ்சான், அதனால் அவனுக்கு வந்து மக்கள் கொடுத்தாங்க. மக்கள் அதுக்கு வந்து கரெக்டாக ஆதாரம் கொடுத்து பண்ணிட்டான். என்ன கொஞ்சம் ஓவர் பேச்சு, அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அதை கம்மி பண்ணாதனால என்ன ஆகி போச்சு, அவனை பிடிச்சி முடிச்சிட்டாங்க. சரியா? இப்போ வெளியே வந்தான்னா இப்போ இவனுங்கெல்லாம் தட் நல்லவன் மூமெண்ட்டாக மாறிட்டாங்க. நாங்களாம் அடுத்தவங்க காசுக்கெல்லாம் ஐயோ நாங்களாம் உழைச்சம்பாய்க்கிறோம், உட்காந்து பேழுறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இப்போ அவங்களால மேனேஜ் பண்ண முடியல. இப்போ என்ன பண்ண, நான் வந்து நல்லவன், நான் வல்லவன் அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டு கிடக்காங்கல்ல. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டிலேருந்து உதவுறாங்கல்ல, அவங்கள வந்து வெளிநாட்டு ஆன்ட்டி, வெளிநாட்டு அங்கிள் அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரே ஒரு விஷயம்தான். அந்த வெளிநாட்டு அங்கிள் ஆன்ட்டி இருந்தால் நான் வாங்கி நீ தின்னுட்டு இருந்த ரொம்ப நேரம், இப்போ மட்டும் என்ன எரியுதா அப்படின்ற மாதிரி கேட்கணும். இப்போது கிருஷ்ணா பண்ணுறது தப்பு அப்படின்னா இவங்க பண்ணது தப்பு தானே. இப்போ என்னமோ தெரியும் நல்லவனாச்சு, எனக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி கை தூக்கணும்னா அப்போ தப்பு பண்ணி நீ கை தூக்கிட்டு போயிருவியா? அப்போ நீ பண்ணது தப்பு தானா? அப்போ கிருஷ்ணா மாதிரி நீ பண்ணியிருக்கங்கிறப்ப நீ பண்ணது தப்பு தானே சொல்லி கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அதுக்கு வந்து அதெல்லாம் இல்லையேன்ட்டாங்க. அதெல்லாம் பண்ணவே முடியாதுங்க. கிருஷ்ணா மாதிரி கிருஷ்ணா ஒருத்தன் தான் இருக்க முடியும், வேற எவன் இருப்பான்? பேர்லேயே கிருஷ்ணா இருக்காங்க. சரியா? யோசிச்சு பாருங்க. அந்த லெவலுக்கு வந்து மக்களுக்கு அவ்வளோ செஞ்சுருக்கான் அப்படிங்கிறப்ப அது ஊராங்காசாக இருந்தா என்ன, அவன் காசாக இருந்தா என்ன? அவன் காசு இருந்தாலும் நம்ம சொன்ன ஏற்கனவே தியாகி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓட விட்டாங்க. மிச்சவன் காசுலேருந்து வாங்கி ஆதாரத்தோடு வந்து ரிலீஸ் பண்ணாலும் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சொல்லி அவனை வந்து ஓரங்கட்டுறானுங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருந்தால் கஷ்டப்பட்டே இருங்கடா, பெரிய ஆளாக இருந்தால் பெரிய ஆள் ஆகிட்டே இருக்கலாம்டா அப்படின்றது நீங்கள் திருப்பி திருப்பி தான் அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறீங்க. இது வந்து ஒரு தவறான ஒரு புரிதல் தானே எல்லாத்துக்கும். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.